ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். உங்களுக்கு டெய்லி நெ நெசசிட்டி இருக்கிற அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். இதை தவிர நான் HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS இருக்குது. எந்த பிரச்சனையும் கல பார்த்து பயந்து ஓடிடாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை பிரச்சனைக்கும் நான் அதில் தீர்வு போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பரிகாரங்களை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து அதில் தீர்வு இருக்கும். அதை செஞ்சு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் இருக்குது, அது மாதிரி பண்ணிக்கலாமே தவிர எந்த விதமான தவறான முடிவுக்கும் நீங்கள் போயிடாதீங்க. ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் கேட்டு பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். எதை கண்டும் பயந்து ஓட வேண்டாம். ஓகேங்களா? பணப்பெட்டியில் வந்து மலை மலை மலைன்னு செல்வம் பெருகணும். சின்னதாக டிப்ஸு இது வந்து நான் ஏற்கனவே நிறைய இடத்துல வந்து இந்த மூணு பொருளை பற்றி சொல்லியிருக்கேன். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதை வந்து நீங்கள் வந்து பொடிச்சு அந்த பணப்பெட்டியில் தூவி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ம மணம் வந்து இருக்கும் ஒரு மாதத்துக்கு. அப்பப்போ நீங்கள் வந்து அதை வந்து தூவி வைக்கலாம். ரொம்ப வந்து அதில் வந்து பணப்பெட்டியில் மலை மலை மலைன்னு பணம் வந்து அப்படியே பெருகிண்டே போகும். நீங்கள் இது பண்ணினாலும் நிறுத்த முடியாது அதை. அந்த அளவுக்கு வந்து பணம் வந்து சேர்ந்துட்டே வரும். ஏன்னா அதுக்கு ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. நம்ம வந்து லக்ஷ்மி தேவி அதெல்லாம் சொல்லுவோம். இது பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தின்னு நீங்கள் வச்சுக்கலாம். எல்லாருமே வைக்கலாம். எந்த ம எந்த ஜாதி மதமே கிடையாது. இந்த ஏலக்காய் கிராம்புக்கும் பச்சைக்கற்பூரத்துக்கும் எங்கே ஜாதி மதம் இருக்குது? பணம் தான் இப்போது நமக்கு மெயின். அதனால் அந்த பணப்பெட்டியில் தூவி வைங்க. சூப்பராக பணத்தை வந்து அதை அப்படியே இழுத்துட்டு வந்துடும். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். உங்களுக்கே வந்து அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது டக்குன்னு நீங்கள் என் சேனலை பார்த்து நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம். அந்த சின்ன பரிகாரத்தை பண்ணி எல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா பரிகாரம் தான். இதுக்கு மேலே வந்து என்கிட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா அப்போ நான் வந்து அந்த ஆன்மீக பொருட்களை உங்கள் ராசி நட்சத்திரம்லாம் கேட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? நன்றி.